சார், இது வந்து திருவண்ணாமலை டு பெங்களூர் ரூட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்ட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டரும், சிப்காட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. மொத்தம் வந்து பதினோரு ஏக்கரா. ஒரு ஏக்கரா விலை ஒன்று இருபத்தஞ்சி. எல்லாம் பென்ஷன் போட்டிருக்குது. ஒரு நூறு அடி ரோடு பக்கத்தில். இதை வந்து ஒரு ரோட் பாயிண்டில் ஒரு முந்நூறு அடி இருக்குது. ஒன்று இருபத்தஞ்சி ஆகும். நூறு அடி ரோடு லேண்டு அணைச்சி. சிப்காட் ரெண்டு கிலோமீட்ரு போச்சம்பள்ளி பக்கத்தில். அதே மாதிரி போச்சம்பள்ளிக்கு ஒரு நாலு கிலோமீட்ரு வரும். பைபாஸ்லேருந்து ரெண்டு கிலோமீட்ரு. திருவண்ணாமலை டு பெங்களூர் ரூட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்டு. சரி, இப்படி திருப்பி நீங்கள் பேக்கில் போங்க, நான் ஃப்ரண்டில் வரேன். நூறு அடி ரோடு, நூறு அடி ரோடு பக்கத்தில் லேண்டு ஒரு முந்நூறு மீட்ரு இருக்கும். ரோடு அணைச்சி போச்சம்பள்ளிலேருந்து நாலு கிலோமீட்ரு. ஏக்கரா வந்து ஒரு கோடியே இருபத்தஞ்சி லட்சம் ஸ்கொயராக இருக்குது. பதினோரு ஏக்கரா இருக்குது. வேறு எங்கேயுமே கிடையாது. இது அணைச்சி பக்கத்தில். Contact பண்ணுங்கள். பைபாஸ் வந்து திருவண்ணாமலை பைபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்குது. போச்சம்பள்ளிலேருந்து நாலு கிலோமீட்ரு. சார் முள்ளு சிப்காட்லேருந்து ரெண்டு கிலோமீட்ரு. லேண்டு பாருங்க, இது ஸ்கொயராக இருக்குது. அந்த வீடு தேர்ந்து பாருங்களேன், அது வெளியும் வீடு தேர்ந்து அந்த பென்ஷன் போட்டது அந்த வீடு இருக்கிற வெளியும்
அவங்கள. எந்த ஊரு கடை?
கேட்டு ரெண்டு பக்கமும் இருக்குது. ஒரு சைடு ஒன் சைடு ஆ ஒரு சைடு தான் கேட்டு இருக்குது. அது பக்கத்தில் இருக்குது. கட் பண்ணிங்க, அதை அனுப்பாதீங்க உங்களுக்கு. சார், இது பதினோரு ஏக்கரா. ஒரு ஏக்கரா ஒரு கோடி இருபத்தஞ்சி லட்சம். பாரு, இந்த லேண்டு தான் இது. வீடு அங்கே ஒன்று இருக்குது. இந்த ரோடு அங்கேருந்து மெயின் ரோட்லேருந்து இங்கே உள்ளே வர்றதுக்கு ரோ வழி இது. மொத்தம் பதினோரு ஏக்கரா இருக்குது. போச்சம்பள்ளி நாலு கிலோமீட்ரு, சிப்காட் ரெண்டு கிலோமீட்ரு, திருவண்ணாமலை டு இது பெங்களூர் ரூட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்ரு பைபாஸ்லேருந்து, அது பாண்டிச்சேரி ரூட்டு தான். மத்தூர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வரும். நூறு அடி ரோடு உள்ளே வர்ற நூறு அடி ரோடு தான் அந்த லேண்டினுடைய மெயின் பாயிண்ட்டு. ரோடு பக்கம் வந்து நூறு அடி ரோடு பக்கம் வந்து ஒரு முந்நூறு மீட்ரு இருக்கும். கிட்டத்தட்ட ஆறு மீட்டர் பென்ஷன் போட்டுருது. ரோடு பாயிண்ட்லேருந்து ஃபுல்லாக கம்பி வேலி கேட் வச்சுருக்காங்க மெயினில். அதுக்கப்புறம் தான் உள்ளே வர முடியும். எல்லாம் பென்ஷன் போட்டது தான். நீங்கள் பேக்கில் போங்க, பேக்கில் போய் ஃப்ரண்ட்டில் வர மாதிரி போங்க. ஆ அப்படி போங்க. இந்த வழியெல்லாம் காட்டுறேன். ஆ இதான் அந்த லேண்டு. நூறு அடி ரோடுக்கு உள்ளே அப்படியே உள்ளே என்ட்ரி ஆகலாம். லேண்ட் அப்படியே காட்டுங்க. உள்ளே அந்த வழி காட்டுங்க. லாஸ்ட்டு வெளிங்க இருக்கு பாருங்க. இந்த வழி அப்படியே லாஸ்ட் வழி இருக்கும்.
ஆ ஆ
அந்த மயில் இருக்கு பாருங்க, அந்த வழியாக தான் போகும்.
அது அப்படியே நீட்டாக போய் திருப்ப அந்தாண்ட இருக்குது நிலத்துக்கு போகுது.
ம் பேச வேகமாக விடுங்க. ஆ ஆ
இல்லை, இது ஜூமு.
இல்லை ஒரு சைடுங்க. நான் அப்படி இந்த அப்படியே நான் அங்கே போனால்
நாங்கள் காவல்காரங்க. புள்ள போய் இருக்கிறதுக்கு கூட நம்ம இல்லை.
என்னங்கம்மா என்னங்கம்மா என்ன கேட்டீங்க?
புள்ள இருக்கிறதுக்கு கூட நம்ம
அண்ணாம்பாளுங்க. ஆமாம், நாங்கள் அங்கேருந்து தான் வந்தோம்.
இல்லை.